நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு SGT exam 2024 paper 1. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த SGT எக்ஸாமிற்கு இறுதி கட்ட திருப்புதல் பகுதி, இறுதி கட்ட திருப்புதலாக 11th and 12th பாடத்துல நம்ம படிக்க வேண்டிய வினா விடை என்னென்ன, ஸோ அந்த வினா விடைகளினுடைய தொகுதியினுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதனை குறித்த முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த SGT exam சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல இந்த SGT எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் தமிழ் பாடத்துல வந்து உங்களுக்கு 30 வினாக்களானது கேட்கிறாங்க. ஸோ அந்த 30 வினாக்கள்ல நீங்க 6th இருந்து 10th வரைக்கும் கம்பல்சரி, ஆல்ரெடி 4th and 5th நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதுல பெரிய லெவல்ல கண்டென்ட்டுங்கிறது இராது, இருந்தாலும் நம்ம அதை ரிவிஷன் பண்ணிட்டு 6th and 10th compulsory நம்ம படித்தே ஆகணும். 6th and 10th போக 11th and 12th வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில டாபிக் வந்து நீங்க என்ன செய்யணும், 11th and 12த்தையும் தமிழ்ல படிக்கிற மாதிரி. நம்ம உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் ப்ரொவைட் பண்ணும் பொழுது இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6th test page ஆனது நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ இதுல 6th இருந்து 10th வரைக்கும் உங்களுக்கு தரவா வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ 11th and 12க்கு வந்து பாத்தீங்கன்னா Question Bank உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொல்லி அறிவிப்பானது கொடுத்துருந்தோம். ஸோ அந்த Question Bank 11th and 12க்கு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். தமிழ்லையும் நீங்க படிக்க வேண்டிய கொஸ்டின் ரிவிஷன் பண்ண வேண்டியதை பிடிஎஃபா கொடுத்துருவோம், பிரிண்ட் எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ அது போல இங்கிலீஷ் பாடத்திற்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், 11th and 12th வந்து பாத்தீங்கன்னா நம்ம கம்பல்சரி, குறிப்பாக கிராமர், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒக்காபுலரி, ஸோ இது ஃபுல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்க்குற மாதிரி இருக்கும். சினானிம்ஸ், ஆன்டானிம்ஸ் இதெல்லாம் மெயினாக இருக்கக்கூடியது. காம்ப்ரிஹென்ஷன் இது 11th and 12th. மேக்ஸுக்கு நம்மளுக்கு பெரிய லெவல்ல கிடையாது. அதே மாதிரி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 6th இருந்து 12th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட் 11th and 12th எங்கெங்க இருக்குதோ அதை ஃபுல்லா நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவர் பண்ணி அதை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சோசியல்ங்கிறது கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், 11th and 12th பார்த்தே ஆகணும். ஏன்னா 6th இருக்கக்கூடிய டாபிக், 6th இருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய டாபிக் 11th and 12th வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்பைன் பண்ணி வருது. அதனால நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. குறிப்பாக ஹிஸ்டரியில.
பாலிட்டி. ஸோ இது ரெண்டுமே மெயினா நீங்க பார்க்குற மாதிரி இருக்கும். ஆக மொத்தத்துல நம்ம டோட்டலா எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணி பார்க்கின்ற பட்சத்துல இந்த SGT எக்ஸாமிற்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து நம்ம தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து ஆல்ரெடி படிச்சது படிச்சிருவோம். நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு ப்ராக்டிஸே கொடுத்துட்டோம். சிக்ஸ்த்ல இருந்து 10th வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா லைன் பை லைனா நம்ம படிக்கணும். குறிப்பாக டெஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு எல்லாமே டேம் வைஸும் சரி, ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் சரி, எல்லாமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கவர் பண்ணி கொடுத்துருக்கிறோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கலாம். இது போக சரிங்களா, சிக்ஸ்த்ல இருந்து 10th வரைக்கும் நீங்க படிச்சிருங்க. 11th and 12th வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கம்பல்சரி. உங்களுக்கு நான் ஃபுல் மாடல் டெஸ்ட்டுமே வந்து நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ண போறோம். அந்த ஃபுல் மாடல் டெஸ்டோட பேட்டர்னுக்குள்ள நம்ம என்ன செய்ய போறோம், போக போறோம். அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட் கொஸ்டின் இந்த ப்ராக்டிஸே உங்களுக்கு போதும். அப்ப திருப்புதலாக இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல 11th and 12ங்கிறது நம்மளுக்கு கம்பல்சரி இருக்கக்கூடியது. இந்த 11th and 12th நம்ம கம்பல்சரி படிக்கணும். அப்ப அதை எதை எதை படிக்கணும், அதுல நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக Question Bank ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். ஆல்ரெடி டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம கொடுப்போம்னு சொல்லி உங்களுக்கு டெஸ்ட் ஆரம்பிக்கும் போதே நம்ம சொல்லியிருந்தோம். ஆகவே டெஸ்ட் பேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு உங்களுடைய மொபைல் ஆப்ஸ்ல சாட்ங்கிற ஆப்ஷன்லயே நம்ம இந்த பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். நம்மளுடைய சோசியல் மீடியாவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குழுவை தொடர்பு கொண்டு நீங்க தேவைங்கிற பட்சத்துல என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். 11th and 12th இதை மட்டும் நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி 6th and 10th நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட், நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அது பிறகு நம்ம முழு மாதிரி தேர்வு கொடுக்குறோம். இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். 2024 சுபிக்குழுவின் சார்பாக கொடுக்கக்கூடிய இந்த பகுதியை பயன்படுத்தி நீங்க என்ன செய்யலாம், உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளலாம். ஸோ இது நம்மளுக்கான கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லக்கூடிய பகுதி. ஸோ ஆகவே ஆசிரியர்கள் சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்களுக்கு சுபிக்குழுவை நீங்க என்ன செய்யலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அதிகாரப்பூர்வ எண் நம்ம இங்கேயே கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுடைய சந்தேகங்களை இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம், நிவர்த்தி செஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஃபுல் மாடல் டெஸ்டோட இந்த தமிழ், இங்கிலீஷ், அதே மாதிரி சயின்ஸ், சோசியல் 11th and 12th நம்ம கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 டேஸ், 15 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஒதுக்குகின்ற பட்சத்துல இந்த பகுதியை நீங்க என்ன செஞ்சிடலாம், முழுமையாக 11th and 12th அப்படியே படிச்சிடலாம். நான் கொடுத்துருக்கக்கூடிய டெஸ்ட்டை நீங்க அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணி வரீங்க. 1 hour 2 hours ஒதுக்கி 11th and 12th அப்படியே படிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு 15 நாள் போதும். இந்த 11th and 12th கேட்கக்கூடிய வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த டெஸ்ட் பேஜ் டாபிக் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல அந்த டெஸ்ட் பேஜ்லயுமே உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கவர் பண்ணி கொடுத்துறோம். ஆகவே இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி தேர்ட்ல இருந்து 10th வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க லைன் பை லைனா படிச்சிருங்க. 11th and 12th இதை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேஜ்லேயும் நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கும் ப்ரொவைட் பண்றோம். சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய தகவல்களை தெரிந்து கொண்டு உங்களுக்கான சந்தேகங்களை நிவர்த்தி செய்து பிடிஎஃப் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. மிக குறுகிய காலம் தான் இருக்குது. ஸோ அதிகபட்சம் நீ ஒரு மாத காலம் தான் இருக்குது. இந்த காலத்தை சிறந்த முறையில நீங்க பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு பகுதியாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ், அது class, full model test, previous year question சொல்லி ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அப்படியே பயன்படுத்தி வாங்க, நிச்சயமாக பணியை உரித்தாக்கி கொள்ள முடியும். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.